இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இந்த பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
வணக்கம், நான் உங்க ஆஷா பேசுறேன். இன்னைக்கான வீடியோஸ் நான் கிட்ஸ்க்கு டெடிகேட் பண்ணணும்னு விரும்புறேன். நான் டெய்லி காலையில என் குழந்தைக்கு பேப்பர் படிச்சு காமிக்கிறது வழக்கம். அப்ப வந்து கௌரவ கொலைகள், அதே மாதிரி ஆதிக்க ஜாதின்றதெல்லாம் படிக்குமா, அது வந்து என்னதுன்னு அதை பத்தி கேட்டான். நான் அப்பதான் யோசிச்சேன், இன்னும் வந்து எவ்வளவோ பெரியார் போராடி எவ்வளவோ இந்த இதுக்காண்டி எல்லாருமே இது பண்ணியும் இன்னும் இது நம்மளோட மக்கள் மனசுல இருந்து மாறல. அதுக்காண்டி நான் அப்பதான் சொன்னேன், அஸ்வின் ஜாதினே ஒண்ணு கிடையாது. நம்ம பாரதி என்ன சொல்லியிருக்காரு, ஜாதிகள் இல்லையடி பாப்பா குலர் தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் நீதி உயர்ந்த மதி கல்வி அன்பு நிறைய உடையோர் மேலோர்னு சொல்லியிருக்காங்க. அன்பு இருக்கவங்க மேலோர், அன்பு இல்லாதவங்க வந்து தாழ்ந்த ஜாதி. அதே மாதிரி ஔவையார் சொன்ன மாதிரி ஜாதிகள் இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையில் மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதோர் இழிகுலத்தோர்னு சொல்லியிருக்காங்க. யார் ஒருத்தவங்க சக மனுஷங்களுக்கு இறக்கப்படுறாங்களோ, தானம் பண்றாங்களோ, அன்பு காமிக்கிறாங்களோ அவங்க உயர்ந்த குலம், பண்ணாதவங்க தாழ்ந்த குலம். ஆஹ் இப்ப ஏன் நான் இதை ரொம்ப முக்கியமா சொல்றேன்னா, அறத்துக்கும் கல்விக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அறத்துல ரொம்ப சிறந்து விளங்கினவர் நம்ம காமராஜர். ஆனா ஆஹ் அவர் படிக்கவே இல்லை. ரொம்ப படிச்சுட்டு சமூக வலைத்தளங்கள்ல இருக்கவங்க ஒரு ஸ்டேட்டஸ் நான் சமீபத்துல படிக்க நேரிட்டது. ஆஹ் நான் முஸ்லிம், நான் தீவிரவாதத்தை எதிர்க்கிறேன் அப்படின்றது எப்படி மனிதமாகுமோ அதே மாதிரி நான் ஆதிக்க ஜாதி, நான் வந்து ஆஹ் இந்த மாதிரி ஆணவ கொலைகளை எதிர்க்கிறேன்னு ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிருந்தாங்க. அதை பார்த்து எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. ஏன் இந்த மாதிரி ஆஹ் ரொம்ப அதுல ஒரு கீழே கமெண்ட்லயும் போட்டிருந்தாங்க, நான் முஸ்லிம், நான் வந்துட்டு ஆஹ் கண்டிப்பா தீவிரவாதத்தை எதிர்க்கிறேன்னு. அப்ப பாலஸ்தீன்ல தீவிரவாதம் நடக்கிறது இல்லையா? இல்ல நம்மளுடைய புத்த மதத்தையே ஃபாலோ பண்றாங்க. ஸ்ரீலங்கால புத்திசம் மட்டும்தான் அவங்க ஃபாலோ பண்றாங்க. புத்திசம் சொல்லியிருக்கிறது அன்பு, ஆசைப்படாதுன்றது. அங்க எத்தனாயிரம் தமிழ் மக்களை கொன்னாங்க, எத்தனை லட்சம் தமிழ் மக்களை ஈழத்துல படுகொலை செஞ்சாங்க. ஆஹ் இதுல ஏன் அந்த பேரை குத்தணும், ஏன் அந்த பேரை சொல்லணும்? உலகத்துக்கே சமத்துவ தத்துவத்தையும் சகோதர தத்துவத்தையும் சொல்லி கொடுத்தது முஸ்லிம்ல தான். ஒரு நாட்டுக்கே நீ ராஜாவா இருந்தாலும் நீ வந்து மசூதிக்கு லேட்டா போனேன்னா உனக்கு முன்னாடி உன்னுடைய வேலைக்காரன் தொழுதுட்டு இருந்தா அவனோட காலுக்கு பின்னாடி தான் நீ தொழுகணும். நூறு ரூபா கொடுத்தா ஸ்பெஷல் என்ட்ரன்ஸ், ஐநூறு ரூபா கொடுத்தா சாமி பக்கத்துல போய் தரிசனம் பண்ணலாம் அப்படின்ற எந்த ஒரு இதுவும் இல்லாத ஒரு உன்னதமான ஒரு மதம் அது. ஆஹ் என் பாப்பா எப்பயுமே எங்க பக்கத்து வீட்டுல அவங்க வீட்டுலதான் இருப்பா. ஆஹ் அவங்க அவ்வளவு ஒரு அன்பையும் அவ்வளவு ஒரு லவ் அண்ட் இதை வந்து எப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை வந்து ஏன் இந்த மாதிரி ஒரு பேரை கொடுக்கணும்? அப்ப அந்த குழந்தைங்க பழகும் போது அவங்களுக்குள்ள ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், எவ்வளவு ஒரு ஸ்ட்ரெஸ், எவ்வளவு ஒரு பதட்டத்தோட அவங்க மிங்கிள் ஆகணும் இந்த சொசைட்டில. ஆக்சுவலி எப்படி வந்து பிரிட்டிஷர்ஸ் படையெடுத்தப்ப நிறைய பேர் கிறிஸ்டியானிட்டி கன்வெர்ட் ஆனாங்களோ அதே மாதிரி முஸ்லிம் அவங்க படையெடுத்தப்ப கன்வெர்ட் ஆனதுதான். அவங்க தாத்தாக்கு தாத்தாக்கு தாத்தா எல்லாம் வந்து நம்மளோட மக்களா தான் இருந்திருக்காங்க. எல்லாருமே நம்மளோட சகோதர சகோதரிகள் தான். எப்படி ஹிந்துயிசம்ல வந்து அன்பே சிவம்னு சொல்றோமோ அதே மாதிரிதான் கிறிஸ்தவத்தையும் சொல்லியிருக்காங்க. ஒரு குட் சமாரின்னு ஒரு கதை இருக்கு பைபிள்ல.
ரொம்ப சிம்பிளா பாத்தீங்கன்னாக்க அவங்க வந்து ஒரு பெரிய ஜூஸ்ல ஒரு பணக்கார ஒருத்தர் இருந்தா அவன்ட்டு திருடிட்டு அவனை அடிச்சு போட்டு போயிட்டாங்களாம். அடிச்சு போட்டு போனதுக்கு அப்புறம் வந்து ஆஹ் என்ன ஆச்சு, அவருடைய கிராஸ் பண்ணி போகும்போது எல்லாருமே சர்ச்சுக்கு டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு அந்த பிரீஸ்டா இருக்கட்டும் எல்லாருமே அவரை கிராஸ் பண்ணி அந்த ஆசாரி பூசாரி எல்லாம் போய்கிட்டே இருந்தாங்களாம். அப்போ ஒரு சமாரியன் ரொம்ப தாழ்த்தப்பட்ட இனத்தை சேர்ந்த ஒருத்தவங்க வந்து அவரை தூக்கி காப்பாத்தி ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி அதுக்கான வைத்திய செலவை நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போனாங்க. அப்ப யார் உயர்ந்தவன்னு ஜீசஸ் கேட்டாங்க. யார் ஒருத்தர் ஏழைகளுக்கு உயர் இறங்கினானோ அவன் தான் உயர்ந்தவன். இந்த ரேசிசம்ன்றது இந்தியால மட்டும் இல்ல, உலகம் ஃபுல்லா இருக்கு, எல்லா நாட்டிலயும் இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல ஏன் இன்னும் இவ்வளவு மோசமா இருக்கு? அப்பதான் நான் சொன்னேன், இல்லப்பா இந்த மாதிரி பிரிக்கல, நிலங்களை அஞ்சு வகையா பிரிச்சிருக்காங்க. தொல்காப்பியத்திலயும் இருக்கட்டும், புறநானூர்லயும் இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் எடுக்கும் போது நிலத்துல ஐந்து வகையா பிரிச்சாங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு பிரிச்சாங்க. குறிஞ்சின்றது மலையும் மலை சார்ந்த இடமும். அவங்களோட குலதெய்வம் வந்து முருகரா இருந்திருக்கு. அவங்க வந்து தேன் எடுக்கிறது அவங்க பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஆஹ் குறிஞ்சிக்கு அடுத்து நீங்க வந்தீங்கன்னாக்கா முல்லை. முல்லை வந்து விஷ்ணு பெருமாள் அவங்க கும்பிட்டுருக்காங்க. அவங்க வந்து காடும் காடு சார்ந்த இடங்கள்ல வாழ்ந்திருக்காங்க. அவங்களோட குலத்தொழில் தேன் எடுக்கிறது, வேட்டையாடுறது, இந்த மாதிரி இருந்திருக்கு. அடுத்து மருதம். மருதம் வந்துட்டு ஆஹ் நிலமும் நிலம் சார்ந்த இடமும். அவங்களுடைய குலதெய்வம் வந்து தேவேந்திரன் வாயு பகவான். அவங்க வந்துட்டு விள வேளாண்மை விவசாயம் பண்ணியிருக்காங்க. வேளாண்மை பண்ணவங்கள வேளாளர்னு சொல்லிடுறாங்க. அந்த நிலத்துல வந்து அவங்களுக்கு வந்து விவசாயம் பண்ணிட்டு இருந்தாலும் அதுல வேலை பார்த்த ஆட்கள் வந்து மல்லர், அந்த கம்யூனிட்டி. அவங்க என்ன பண்ணிருக்காங்க, விவசாயம் பண்ணிருக்காங்க. அவங்க சேத்துல கால் வைக்கல நம்ம சோத்துல கை வைக்க முடியாதுன்னு சொல்லுவோம் இல்லையா. அவங்க வந்துட்டு ஆஹ் அவங்களுடைய குலதெய்வம் தேவேந்திரனால அவங்க தேவேந்திர குல வெள்ளாளர்னு சொல்லிக்கிட்டாங்க. அதே மாதிரி நீங்க ஆஹ் ரொம்ப அந்த இதுல என்ன பண்ணுவாங்கன்னா ராஜா கொடுக்குற அனௌன்ஸ்மெண்ட் அதெல்லாம் ஒவ்வொரு ஊருக்கு போய் சொல்றது. இப்ப கொரியர் போஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி போய் சொல்றவங்க வந்து ரன்னர்னு இருப்பாங்க. ஆஹ் அதே மாதிரி பறை அடிச்சு ராஜாவோட அனௌன்ஸ்மெண்ட் ஊரு ஃபுல்லா போய் சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்க ஒவ்வொரு தொழில் பண்றதை வச்சு அவங்களுக்கு இப்ப விஸ்வகர்மான்னு ஒண்ணு இருந்தது. விஸ்வகர்மா வந்து என்னன்னா ஆசாரி, நகை ஆசாரி, பொற்கொள்ளர்களும் இருப்பாங்க, இரும்பு வேலை பாக்குறவங்களும் இருப்பாங்க, ஆஹ் மர வேலை பாக்குறவங்களும் இருப்பாங்க. இவங்க எல்லாமே விஸ்வகர்மான்னு ஒண்ணு. நாசுவன் இருந்தாங்க. அவங்க வந்து அவங்களோட குலத்தொழில் வந்து அவங்க டெலிவரி பார்த்திருக்காங்க அந்த காலத்துல. குழந்தைகள் பிறந்து நியூ பார்ன் பேபிஸ்க்கு குளிக்க வைக்கிறது. அவங்க வந்து அந்த காலத்துல மருத்துவச்சியாவும் இருந்திருக்காங்க. அவங்க வந்துட்டு ஆஹ் நிறைய ஆஹ் அவங்களோட குலத்தொழில் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. குலாளர் வந்துட்டு பானை செய்யறது அந்த மாதிரி. இடையர்ன்றது வந்துட்டு அவங்க ஆஹ் ஆடு மேய்க்கிறது அந்த மாதிரி. அந்த மருத நிலத்துல இருந்தவங்க ஒவ்வொரு குலத்தொழில் அவங்களோட குலத்தொழில் வச்சு அவங்களுடைய கம்யூனிட்டி வந்தது. அதே மாதிரி மருதம்க்கு அப்புறம் நெய்தல். நெய்தல் பாத்தீங்கன்னாக்க நெய்தல் நிலத்துல இருந்தவங்களுடைய குலதெய்வம் வந்துட்டு வருண பகவான். அவங்க வந்து கடலும் கடல் சார்ந்த இடத்துல வாழ்ந்திருக்காங்க. அவங்க வந்து உப்பு வியாபாரம் பண்ணிருக்காங்க, மீன் பிடிச்சிருக்காங்க. ஆஹ் அவங்களோட இது பாத்தீங்கன்னாக்க இந்த நெய்தல் நிலத்துல இருந்தவங்க ஆஹ் நம்ம அந்த காலத்துல காவேரி பூப்பட்டினம் அந்த கரையில இருந்தவங்க வந்துட்டு செட்டியாஸ் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அவங்க வந்துட்டு உப்பு வியாபாரம் தான் பண்ணிருக்காங்க. பதினேழாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து கடல் கடந்து போய் வியாபாரம் பண்றது, வட்டிக்கு கொடுக்கறது, இதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் செஞ்சிருக்காங்க. அவங்களோட குலத்தொழில். அவங்கள நகரத்தார்னு சொல்லுவாங்க. நம்ம எல்லாருமே சிலப்பதிகாரம்ல படிச்சிருக்கோம் இல்லையா? ஆஹ் கண்ணகியோட சிலம்பு வந்து மாணிக்கம், ராணியோட சிலம்பு முத்து தான். ராஜாவோட வீட்டு கதவு வாசக்கதவு வந்து மரக்கதவாம். இவங்க நகரத்தோட வாசக்கதவு வந்து வெள்ளி கதவாம். அந்த அளவுக்கு செல்வ செழிப்போட வாழ்ந்திருக்காங்க அவங்க. ஆஹ் அப்புறம் பாலை பாலை நிலத்துல இருந்தவங்க வந்து கொற்றவை காளியை கும்பிட்டுருக்காங்க. அவங்களோட மறவர்கள் அவங்க அவங்களோட அவங்க வந்து அங்க வாழ்ந்திருக்காங்க. அங்க வாழ்ந்த மக்களை வந்து மறவர்னு சொல்றாங்க. அவங்க வந்து எல்லைகளை பாதுகாத்திருக்காங்க. அதே மாதிரி அங்க வந்து பாலைவனம்னால அவங்க வழிப்பறி அந்த மாதிரி இருந்திருக்காங்க அவங்களோட குலத்தொழில். அதே மாதிரி ராஜாங்க அவங்க சேர சோழ பாண்டியர்கள் எல்லாம் வந்து ரொம்ப அதிகமா அந்த டைம்ல வாழ்ந்திருக்காங்க. அவங்களுடைய படை தளபதிகளா படை வீரர்களா வன்னியர் கம்யூனிட்டி இருந்திருக்காங்க. உயரமா பிராட் ஷோல்டர்ஸோட ரொம்ப ஹைட்டா அவங்க வந்து போர் வீரர்களா இருந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுடைய குலத்தொழில் வச்சுதான் இந்த கம்யூனிட்டின்னு வந்தது. ஆஹ் இதுல வந்து அரசியல் காரணங்களுக்காகவும் தனி மனித இதுக்காண்டியும் சமூகத்துல தன்னோட ஆதாயத்துக்காண்டி இந்த மாதிரி வெறிகளை தூண்டி விட்டு மக்கள் கிட்ட இன்னும் பயன்பெற்றுட்டு இருக்காங்க. ஆஹ் இனி முப்பது வருஷம் ஆகும். ஏன்னா இப்போ ஒருத்தவங்க என்கிட்ட வந்து பேசுறாங்க, பத்து நிமிஷத்துக்கு மேல பேசுறாங்க, நீங்க என்ன ஆளுங்க அப்படின்னு கேக்குறாங்க. சோ டிஃபால்ட்டா இது வந்து மக்கள் மனசுல பதிஞ்சிருச்சு. ரொம்ப சின்ன பசங்க, ஸ்கூல் போற பசங்க எல்லாம் காலர் பட்டனை கழட்டி விட்டு காலரை தூக்கி விட்டு நான் இந்த ஆள் ஆதிக்கம்ன்றது என்னதுங்க, அந்த ஒரு வார்த்தையே நான் அழிக்கணும்னு சொல்றேன். ஆஹ் கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு விஷயம் இது நான் பேசுறதுக்கு கூட எனக்கு ரொம்ப நான் வெட்கப்பட்டு தலை குனிஞ்சு ஒரு ரொம்ப மோசமா கூனி குறுகி தான் நான் நிக்கிறேன். ஏன்னா அஸ்வின் கிட்ட நான் இப்படி சொல்லணுமா, அப்ப அவன் கேக்குறான் ஏமா இத ஒரு இது சொல்ற ஒரு சின்ன சின்ன விஷயம், சின்ன சின்ன கான்செப்ட்ஸ் எல்லாம் யூனிஃபார்ம்ன்றது எது கொடுத்துருக்காங்கப்பா உனக்கு? யூனிஃபார்ம்ன்றது ஏழை பணக்காரன், தாழ்ந்த ஜாதி உயர்ந்த ஜாதின்னு எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கு தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உன்னோட மனசு ஃபுல்லா அப்படி இருக்கணும், எல்லாரும் ஒற்றுமை, எல்லா மக்களும் என் மக்கள்னு மாறி வாழணும். இனி ஒவ்வொரு பேரண்ட்ஸும் தான் குழந்தைங்களுக்கு இந்த வீடியோ காமிச்சு எப்படி நம்மளோட நிலங்கள் பிரிச்சாங்க, எப்படி கம்யூனிட்டி வந்தது. கம்யூனிட்டின்றது டிஸ்கிரிமினேஷன் கிடையாது. அவங்கவுங்க வந்து ஆஹ் எப்படி அவங்களோட குலத்தொழில்னால வந்தது, அவங்க எல்லாமே உயர்த்தணும். கண்டிப்பா இது இருக்கணும். அப்பதான் அவங்களுக்கு வந்து எஜுகேஷன் சிஸ்டம்லயோ அவங்களுக்கு ஜாப்ஸ்லயோ இதுலயோ ஒரு ஈக்குவலா கொண்டு வரணுன்றதுக்காண்டி இது கொடுத்திருக்காங்க. ஆஹ் மகாத்மா காந்தியும் ராஜாஜியும் ஒரு பா ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி எல்லாரும் அந்த மாதிரி எல்லா மதத்தினரும் இனத்தினரும் வாங்கின ஒரு ஆஹ் சுதந்திரம் வாங்கின ஒரு இதோடைய அரசியல் சாசனத்தை எழுதினவர் அம்பேத்கர் தான். சோ கண்டிப்பா இனி எல்லாரும் என்னோட கைகோர்த்து எல்லாரும் என்னுடைய சகோதர சகோதரிகளா, என்னைய உங்க வீட்டு பொண்ணா பாக்குறீங்க, நான் இருக்கேன், நான் உனக்கு அப்பாவா அண்ணா தங்கச்சி, என்ன நீங்க எங்க வீட்டு பொண்ணு, நீ என்னோட அக்கா, நீ என்னோட அம்மான்னு என்னை வார்த்தைகளால சொல்லாம என்னுடைய சகோதர சகோதரிகள் எல்லாரும் இந்த கான்செப்டை எடுத்துட்டு தான் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து நம்ம பிள்ளைக நம்ம ஏஜ் வரும்போது இந்த விஷயம் இந்த தமிழ்நாட்டிலிருந்து கம்ப்ளீட்டா அழிஞ்சிடணும், நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும், அன்பால எல்லாரும் இணைஞ்சிருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி.